ஒவ்வொரு மதத்திற்கும் வந்து இங்கே அந்த நாட்டில் வந்து மத சுதந்திரம் அடிப்படையில் வந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் வந்து எல்லாருக்கும் ஒரு சுதந்திரம் கொடுக்கணும். அதன் அடிப்படையில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய இறப்பின் அடி அடிப்படையில் வந்து ஒவ்வொரு இடங்கள் கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு வந்து முஸ்லீம்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கபர்ஸ்தானம், அவர்கள் பள்ளிவாசல் இருக்கிறவங்க, அதில் பிற மதத்தில் யாரும் தலையிட முடியாது, உள்ள போக முடியாது, அது அவங்களுக்கு உண்டான சுதந்திரங்கள் உண்டு. கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவர்களுக்கு கல்லறைகள், அவங்களுக்கு உண்டான இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல வந்து வேறு வேறு இந்துக்களும் முஸ்லீம்களும் யாரும் பயன்படுத்த முடியாது. இது வந்து அதே மாதிரி இந்துக்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கப்பட வேண்டும். இதுதான் வந்து மத சுதந்திரத்தின் அடிப்படை விதி. அப்படி இருக்கப்படும் போது பார்த்தீங்கன்னா மாதாவரத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இதே மாதிரி ஒரு விதியில் எந்த ஒரு விதியும் பின்பற்றாமல் இந்துக்களின் சுடுகாட்டில் வந்து கிறிஸ்தவர்கள் தன்னுடைய கல்லறைகளை கட்ட ஆரம்பித்து புதைக்க ஆரம்பித்தார்கள். இது இது ஒரு பக்கம் என்றால் என்னன்னா, அதே இந்து மயான சுடுகாட்டோட இடத்தையே பாதி வந்து ஜிம்முக்குன்னு ஒரு இடத்த வந்து இந்த மாநகராட்சி வந்து அது ஒதுக்கீடு செய்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து இந்துக்களுக்குன்ற ஒரு இடமே இல்லாத மாதிரி ஆயிருது. என்ன என்ன ஒரு குடும்பம்னா சொந்த ஒரு நாட்டில் இந்துக்கள் பெரும்பான்மை இருக்க ஒரு இடத்துல பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்தையே வந்து பிறருக்கு கொடுக்கப்படுறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை எப்பயுமே போராடக்கூடிய ஒரு அமைப்புனா இந்து முன்னணி அமைப்பு தான். இந்து முன்னணி இந்த அமைப்பு இந்த விவகாரத்தை கையில் எடுத்துட்டு உடனடியாக இந்த மயானத்தை வந்து ஒரு இந்து மயானம் அறிவிக்கப்பட வேண்டும். அறிவிக்கப்பட்ட இடத்தையும் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். ஜிம் எதுக்கு இல்லாமல் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இங்கே புதைக்கப்பட்ட கிறிஸ்துவ கல்லறைகள் அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. அவர் நிறைவேற்றப்பட்டாலும் மீண்டும் போராட்டத்தை நாங்கள் கையில் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே இந்த மாதவரம் பகுதியை அவங்க வந்து கிறிஸ்தவர்கள் வந்து அந்த மாதாவரம் அப்படிங்கிற பெயர் மாற்றக்கூடிய ஒரு சதி வேலைகள்ல பல வருடங்களுக்கு முன்னால இதே போல அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். அந்த இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பகுதி முழுவதும் இந்த நிறைய பல இடங்கள்ல வந்து கிறிஸ்தவமயமாக்குவதற்கான முயற்சிகளை வந்து தொடர்ந்து செய்து வருகிறார்கள். நீங்க ஏற்கனவே சொன்னீங்க இந்த ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பா தமிழகத்துல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மயானங்கள் ஆக்கிரமிப்பு, அதாவது ஹிந்து மயானங்களை அவ இந்த மாதிரி வந்து கிறிஸ்தவர்கள் அல்லது துலுக்கர்கள் இன்னைக்கு ஆக்கிரமிப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இயல்பா, அதுவும் இந்த திராவிட ஆட்சி வந்ததுல இருந்து ரொம்ப இயல்பா நடந்துட்டு இருந்திருக்கு.
நீங்கள் சொல்லும் போது தான் குறிப்பிடப்படும் போது இதே மாதிரி தான் வந்து ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒரு இடத்துல பொறுத்த வரைக்கும் நடுவில் இந்து மயானத்து நடுவில் குறுக்க சவறு கட்டு அது வந்து முஸ்லீம்களுக்கு கபர்ஸ்தானம் ஒதுக்கப்பட்ட இடமும் அதுதான். அதற்கு முன்னின் இடத்துல இந்த ஆவடி நாசர்
ஆவடி நாசர் அதுக்கு முன்னின்று நடத்தினார். இந்த செய்திகளை எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இதே போன்றுதான் தொடர்ந்து இன்னைக்கு தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு எல்லா ஊர்களிலும். அதை குறிப்பிட்டு இன்னைக்கு வந்து ஆஹ் மாதவரம் பகுதியில மட்டும் ஏதோ இன்றைக்கு புதிதாக நடந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டா இல்லை, இது போல நடந்து பல இடங்கள்ல இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கிடையில இந்த சிறுபான்மை கமிஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. இப்ப அந்த சிறுபான்மை கமிஷன் இடையில வந்து ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. அதுக்கு கூட இப்போ வந்து புதுசாக அந்த சேர்மன் ஜோ அருள் அவரை வந்து நியமித்திருக்கிறார்கள். அவர் தான் நான் வந்து சிலபஸ்ல எல்லாம் வந்து எங்களுடைய கிறிஸ்துவ கருத்துக்களை திணிக்கும் விதமாக பாடங்களை எல்லாம் மாற்றி அமைத்தேன் அப்படின்னு பேசின அந்த வீடியோக்கள்லாம் பிற பிரபலமானது நம்ம பார்க்கிறோம். அவர் என்ன அப்போ அறிக்கை விடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கிறிஸ்தவர்களுக்கும் துலுக்கர்களுக்கும் அவங்களுக்கு தேவையான கபர்ஸ்தானும் அல்லது கல்லறை கட்டுவதற்கு ஒதுக்குவதற்கான இடங்களும் தமிழகம் முழுவதும் கண்டறியப்பட்டு அந்த இடங்கள் வந்து விரைவில் வந்து ஒதுக்கப்பட இருக்கு அப்படின்னு அவங்க ஏற்கனவே அறிக்கை கொடுத்தாங்க. இப்படி அரசாங்கம் இவர்களுக்கென்று தனியாக ஒதுக்கீடும் செய்கிறது. அதை தவிர இவ்வளோ இடங்கள் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டதற்கு பின்னும் கூட இந்துக்கள் அமைதியாக ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் போயிட்டு வந்து இதை போல ஆக்கிரமிப்பது. இது வந்து தொடர்ந்து இதுல அவங்க ஆஹ் அந்த ஹிந்து முன்னணி ஆஹ் நம்ம அமைப்பினரை வந்து அவங்க சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, இன்னும் சொல்ல போனா அந்த கல்லறை வந்து, அதாவது இந்து மயானத்தை வந்து கல்லறையாக மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்துக்கள் புதைக்கப்பட்டிருக்கிற இடத்துல கூட கொண்டு போய் ஒரு சிலுவையை நட்டு வச்சிருக்காங்க. அதாவது அவர் இந்துவாகவே வாழ்ந்து இந்துவாகவே இறந்து போனவருக்கு நீங்க எப்படி கொண்டு போய் சிலுவையை நட்டு வைக்கலாம்?
அவர் மேலே
இதே போல ஒரு க இதுக்கு போயிட்டு கல்லறை தோட்டத்துல போயிட்டு நாம அங்க வந்து நீங்க நட்டு வச்சிருக்கிற ஒரு கிறிஸ்தவ இந்து சடங்குகளை கொண்டு போய் அங்க வச்சா ஏத்துப்பாங்களா?
ஒரு இந்து சடங்குகளை ஏற்படுத்தி. ம்.
சரி, இது அதாவது இவங்க இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள் நீங்க பார்க்கணும். ஞான ஸ்நானம் பண்ணா மட்டும்தான் இந்த கல்லறைக்குள்ள இவங்க விடுவாங்க, இல்லைன்னா அவங்க அங்க புதைக்க விட மாட்டாங்க.
ஆமா ஆமா,
அப்படிப்பட்ட ஆட்கள் நீங்க வந்து ஒரு ஹிந்து மயானத்துக்குள்ளார வந்து நீங்க இது இது பண்றீங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு தெளிவாக இதை வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். இது வந்து ஆக்க திட்டமிட்ட கைப்பற்றல் அப்படின்பதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரு திட்டமிட்டு கைப்பற்ற முடியும்.
ஏற்கனவே பார்த்தோம், ஒரு ஒரு சமயத்துல வந்து ஒரு இறந்து போன ஒரு ஆஹ் யாரென்றே தெரியாத ஒரு நபரை பிணத்தை வைத்துக்கொண்டு அவரை வந்து கிறிஸ்துவர் என்று இவங்களாக ஜோடித்து ஒரு ஊர்ல இந்த சம்பவம் தமிழகத்துல நடந்தது.
ஆமா, நடைபெற்றது.
ஏன்னா எதுக்குன்னா இந்த மாதிரி இந்து இடத்தை ஆக்க அப்படி எப்படிலாம் பாருங்க ஸ்கீம் போட்டு யோசிச்சு இந்த இடத்தை வந்து ஆக்கிரமிப்பு செய்வதற்கு இந்த மாதிரியான திட்டங்களை இவர்கள் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு வந்து இந்துக்கள் வந்து ஒரு அவங்க இறந்து போனா அதை நம்ம இந்து தர்மத்துல அவங்க பேசும்போது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, என்ன கடைசியா நீ என்னடா எடுத்துட்டு போக போற, போகும்போது செத்து போனீங்கன்னா உனக்கு ஒரு ஆறடி மண்ணு தான் உனக்கு சொந்தம், அதை தவிர வேற என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். மண்ணு தான் உனக்கு
இப்ப இனி அந்த மாதிரி இந்துக்கள் செத்து போனா அந்த ஆறடி இடம் கூட இன்னைக்கு இருக்காது போல இருக்கு.
இடம் கூட இருக்கு.
இன்னொரு விஷயத்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஏதோ இந்த ஹிந்து மயானங்கள் எல்லாம் அரசாங்கங்கள் வந்து மட்டுமே இந்துக்களுக்கு ஒதுக்கியது ஒன்றும் கிடையாது. பல இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எப்படி வந்து கோவில்களுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து நிலங்கள் எழுதி வைத்திருக்கிறார்களோ, சொத்துக்கள் எழுதி வைத்தார்களோ, அந்த மாதிரி இந்த மயானங்களுக்கு கூட பல பலர் வந்து நிலங்களை வந்து தானமாக கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து மயானத்திற்கு உபயோகமாக இருக்கட்டும் என்று தானமாக கொடுத்த பலர் இங்க இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலங்கள் இங்க ஏற்கனவே நிறைய இருக்கின்றன. அந்த மாதிரி நிலங்கள்ல கூட இவங்க வந்து இன்னைக்கு ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க.
உண்மைதான். ஏன்னா இந்துக்களுக்கு வந்து எந்த இடங்களும் வந்து அரசியலும் பெறப்படுவதில்லை.
உம்
இந்துக்களுக்கு பொறுத்தவரைக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே வந்து இன்னொருத்தர் கொடுக்கப்பட்ட இது அரசாங்கம் வேணா கொடுக்கப்பட வேணா பிற சிறுபான்மையினருக்கு வேணா கொடுத்துருக்கலாம்.
இந்துக்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட இடங்கள் என்பது குறைவுதான். ஆனா இந்த மாதிரியாக பாத்தியப்பட்ட நிலங்கள் வருடக்கணக்காக அவர்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்க நிலங்கள் அப்படியே வந்து அந்த மாதிரியாக வழி வழியாக வந்தவை பலது இருக்கின்றன. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதுலயும் கூட இந்த மாதிரியாக ஒரு ஆக்கிரமிப்பை இவர்கள் தொடர்ந்து செய்தார்கள். இது ஏதோ இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி மட்டும் கிடையாது. அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதுதான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருப்பேன், ஏதோ இன்னைக்கு வந்து ஏன் என் பகுதியில இந்த சம்பவம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க அதை கடந்து போறீங்க அப்படின்னு சொன்னா, நாளைக்கு எனக்கு என்னப்பா மாதவரத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மயானத்தை எவனோ ஒரு கிறிஸ்தவன் வந்து ஆக்கிரமிச்சானா எனக்கு என்ன போச்சு, நான் எனக்கு என் பக்கம் என் ஏரியால இது நல்லா தானே இருக்கு, என் பக்கத்துல நல்லா தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாளைக்கு அதே விஷயம் தான் உங்க வீட்டுக்கு வரப்போகுது. ஏன்னா இது பாருங்க, இதே சம்பவம் கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு, இதே சம்பவம் ஏதோ ஒரு கிராமத்திலேயே நடந்திருக்கு. நம்மளுடைய செய்திகள் சிந்தனைகள்லயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஹிந்து மயானங்களை ஆஹ் இந்த போல ஆட்டையை போட்டது அப்படிங்கக்கூடிய வகையில நம்ம செய்திகளே வந்து, அதுவும் குறிப்பா இந்த திராவிட மாடல் அரசு வந்ததுக்கு அப்புறம் உள்ள இந்த நாலு ஆண்டுகள்ல வந்த செய்திகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஏராளமான செய்திகள் வெவ்வேறு ஊர்களில் நடந்ததை நம்ம இந்த செய்திகள் சிந்தனையில நம்ம சொல்லியிருப்போம்.
கோயில் இடத்தை கல்லறையாக மாற்றியது,
கோயில் இடத்தை கல்லறையாக மாற்றுவது, எப்படியெல்லாம் ஸ்கீம் போட்டு இந்துக்களிடம் வந்து அந்த இடத்தை பிடுங்குவது என்பதை எவ் எவ்வளோ ஒரு பெரிய திட்டமாகவே அவங்க வைத்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப தெளிவாக புரியும். நீங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மதம் மாறியவர்கள்லாம் இந்த நிறைய பேர் இவங்க மதம் மாத்திருப்பாங்க. மதம் மாறின உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இந்துக்கள், அதாவது நீங்க ஒரு கடைக்கு நீங்க போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சில இந்துக்கள் கடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவ சின்னம், ஒரு துலுக்க சின்னம், ஒரு ஹிந்து சின்னம் மூணையும் வச்சிருப்பாங்க. கேட்டா நாங்க வந்து மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாக நாங்க இந்த கடையில அதை வச்சிருக்கோம், எம்மதம் சம்மதம் அப்படின்றத எழுதி வச்சிருப்பாங்க.
எம்மதம் சம்மதம் அப்படின்ற மாதிரி அவருடைய உயர்ந்த கருத்தை சொல்ற மாதிரி.
அப்படின்லாம் அவங்க எழுதி வச்சிருப்பாங்க. அது எல்லாமே ஹிந்துவா தான் இருப்பான் நிச்சயமா.
ஆமா, இந்துக்கள் மட்டும்தான் அந்த
அந்த மனப்பான்மையோட இருக்கவே செய்வாங்க, பழகி வச்சிருப்பாங்க, அவங்க மட்டும் தான் இருப்பாங்க.
மனப்பான்மை வர்ற மாதிரியே பழக்கி வச்சிருப்பாங்க.
ஆனா இதுவே வந்து ஒரு கிறிஸ்தவன்ட்டையோ ஒரு துலுக்கம் கடைக்கோ போனீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இதை நீங்க பார்க்கவே முடியாது, நிச்சயமாக முடியாது,
அவன் அவனோட மத சின்னத்தை அணிவதில் தடவை இருக்காது, அவன் தயங்கவும் மாறுங்க.
இருக்காது, இது தயங்கவும் மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல நீங்க நல்லா பார்க்கணும், இப்ப வந்து ஹிந்துக்கள் வந்து சர்ச்சுக்கு போறதுலயோ அல்லது ஆஹ் பிரியாணி கொடுத்தா அதை வாங்கி சாப்பிட்றதுலயோ இவர்கள் வந்து எந்த தயக்கமும் காட்டியதில்லை. ஆனா அதே நேரத்துல நீங்க உங்க வீட்டுல படைத்த ஒரு இறைவனுக்கு படைத்த ஒரு உணவை நீங்க போயிட்டு ஒரு கிறிஸ்தவன் கிட்டயோ ஒரு துலுக்கட்டையோ நீங்க கொடுத்ததை சாப்பிடு, ஒரு நல்ல கிறிஸ்தவன் நல்ல துலுக்கன் நான் சொல்றது கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
உணவு ரெண்டு நிச்சயமா ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
உன்னால அதையவே ஏற்றுக்கொள்ள முடியலல்ல, அப்புறம் எதுக்கு நீ இந்து மயானத்துல வந்து நீ எதுக்கு நீங்க வந்து புதைக்கணும்?
அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நீ இப்ப எதுக்கு நீ வந்து அப்ப பாத்துக்கோங்க, ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கணும் அதில் ஆட்டையை போடணும்னு வரும் பொழுது இதை மறந்துடுவாங்க, இது எல்லாமே சரியாயிடும்.
எல்லாமே சரின்னு
ஆனா நீங்க அதே நேரத்துல இதை மா இது பண்ண வரும் பொழுது இதை மாத்து. அப்ப இவங்களுடைய அந்த முரண் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்து முன்னணி தரப்புல என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதை குறித்து நாங்கள் வந்து இப்ப புகார் மனு அளிக்க இருக்கிறோம், இதை குறித்து அவங்க நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு சொன்னா நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நிச்சயம் முன்னெடுப்போம், இந்த மயானத்தை நாங்கள் நிச்சயமாக மீட்டெடுக்கும் வரை ஓயப்போவதில்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு திருமா மனோகர் அவர்கள் நம்மிடையே சொல்லியிருக்கிறார். இந்த போராட்டத்திற்கு அந்த பகுதியில் உள்ள இந்துக்கள் மட்டுமல்லாமல் அனைவரும் நம்மளுடைய ஆதரவை நாம் தெரிவிக்க வேண்டும். இல்லைன்னா நாளைக்கு நம்ம சொன்ன மாதிரி செத்தா ஒரு இருக்கு, செத்தா நம்மளை புதைக்கிறதுக்கு கூட நமக்கு இடம் இருக்காது. அந்த நிலைமைக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருப்போம். ஏன்னா நிச்சயமாக நாளைக்கு வந்து ஹிந்து மயானத்தை தவிர வேற எந்த இடத்துலையும் இந்துக்களை புதைப்பதற்கான இடம் இருக்காது. ஏன் காரணம் என்ன அப்படின்னா, கிறிஸ்துவனா இருந்தது அப்படின்னா அவன் ஞானஸ்தானம் இருந்தவனா தான் தான் அங்கேயே விடுவான். நீ துலுக்கனா இருந்தா கபர்ஸ்தான், துலுக்கனாக மதம் மாறி இருந்தால் மட்டும்தான் நீ வந்து கபர்ஸ்தான்ல வந்து உங்களை புதைப்பார்கள். ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த ரெண்டு இடத்துல எந்த என்ட்ரியுமே இருக்காது. அப்ப இந்து மயானத்தை முழுவதுமாக இந்த மாதிரி ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு இறந்தவர்களை எங்கு கொண்டு புதைப்பது? இந்த மாதிரியான ஒரு நிலை நாளை நிலைக்கு நாளை நம்ம இந்துக்கள் தள்ளப்பட வேண்டிய வரலாம், இதே போன்ற ஒரு நிலைமை நீடித்தால் என்ற எச்சரிக்கையை இந்துக்கள் நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த ஒரு போராட்டத்திற்கு, இந்த இந்து முன்னணி எடுக்கக்கூடிய இந்த போராட்டத்திற்கு நம்முடைய அனைவருடைய ஆதரவையும் திறக்க வேண்டும். உடனடியாக இதை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்ப என்ன சொல்றாரு சொல்லும் பொழுது சொல்றாங்கன்னா, அந்த பகுதியில எந்த மயானம் இருந்த பகுதியில இவங்க வந்து சிலுவையை வைத்த போதோ இல்ல கிறிஸ்தவர்கள் வந்து அந்த இடத்துல புதைத்த போதோ அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் இருந்திருக்காங்க. அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட அப்பாவியான இந்துக்கள்னு நீங்க பாத்துக்கோங்க. இவங்களுக்கு பின்னாடி உள்ள சதி என்னன்னு தெரியல. ஏன்னா இதே கிறிஸ்தவர்களுக்கு அந் இதே பகுதியில வேற ஒரு இடத்துல வந்து கல் கல்லறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
கல்லறை ஒதுக்கிடுது.
அவர்களுக்கு கல்லறை இல்லாம ஒண்ணும் அவங்க இங்க வரல. அப்ப இந்த இந்துக்கள் அமைதியாக இருந்ததனுடைய விளைவு இன்னைக்கு பாருங்க, அந்த வீடியோவில் அவர் காமிக்கிறாரு. அந்த வீடியோல எல்லா எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு சிலுவையை, அந்த கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி பகுதியில வந்து இப்ப அந்த சிலுவையை வந்து அவர்கள் நட்டு வைத்திருக்கிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்ப எந்த அளவுக்கு இந்துக்கள் ஏமாளிகளாக இருந்திருக்கிறார்கள் என்றதையும் பார்க்க வேண்டும். அதனால இந்துக்கள் விழிப்படைய வேண்டும். நம்ம இந்துக்களுடைய மயானத்திலே இந்த மாதிரியான சின்னங்கள் தென்பட்டால் உடனடியாக புகார் அளிப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இப்படி நம்மளுடைய மயானங்கள் நம்மை விட்டு செல்லும் என்பதில் எந்த விதத்தில் ஐயமில்லை. நாளைக்கு செத்தா கூட புதைக்க இந்துக்கு நாதி இல்லாத போகக்கூடிய நிலை தமிழகத்தில் உருவாகும்.